யார் இது முத்து வீட்டில் புதுசாக இருக்குது? யாரோ குடுகுடுப்புக்காரன் பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு தூங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கே. இவன் ஏன் வள்ளியம்மா வீட்டு வெளியே தூங்கிட்டு இருக்கான்? பேசாமல் இவனை எழுப்பி இங்கெல்லாம் தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். தூங்கும் போது கூட கண்ணாடி போட்டுன்னு இருக்கிறான் பாரு. யோ எழுந்திரியா, யோ தூங்குனது போதும் எழுந்திரியா, இங்கெல்லாம் தூங்கக்கூடாது.
ஏ பொன்னி, இங்க எதுக்கடி வந்து கத்திட்டு இருக்க? அவங்கள எதுக்கடி எழுப்புற?
யார் இந்த பெரிய சைஸ் ஓனா நம்ம வீட்டு வெளியே வந்து தூங்கிட்டு இருக்கு?
அடியே கத்தாதிரியா, உங்க காதுல கீதுல விழுந்துற போது. அவங்க தான் சின்ன வயசுல மெட்ராஸுக்கு ஓடி போன என்னோட சித்தி.
ஐயோ தெரியாம அவளை குடுகுடுப்புக்காரன்னு நினச்சி எழுப்பி விட பார்த்தனே நான்.
சரி சரி, மொல்லமா பேசு. நீ கத்துற கத்துல எழுந்துக்க போறாங்க. நானே நிறைய விஷயத்துக்கு என்னோட சித்தியை தான் தாஜா பண்ணி அந்த வேலையெல்லாம் முடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். நீ வேற நடுவில் பூந்து ஏதாவது குட்டக்கலைக்கு வேலை பண்ணி எங்களுக்கு சண்டை முட்டி விட்றாத.
நினச்சிக்க முத்து, அவங்க சித்தியும் தெரியாது, அதனால தான் அவங்கள கண்டபடி பேசிட்டேன்.
என் சித்தி ரொம்ப நல்லவங்க. அவங்கக்கிட்ட என்ன சொன்னாலுமே அவங்க எனக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்கக்கிட்ட நல்லபடியாக நடந்துக்கோ. வாய் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. அவங்கக்கிட்ட இருக்க நல்ல குணங்களெல்லாம் பார்க்கும்போது அவங்க ரொம்ப நல்லவங்க தான்.
வாய் பெருசுனா என்ன, ரொம்ப பேசுவாங்களா?
அவங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா 2 குண்டா சோறு, 4 குண்டா சாம்பாருன்னு எல்லாத்தையும் ஊற்றி சாப்பிட்றாங்க. பசி எடுக்குதுன்னு வச்சுக்கோ, பக்கத்தில் என்ன இருக்குதோ எல்லாத்தையும் எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்றாங்க. அதனால தான் அவங்க வாய் ரொம்ப பெருசுன்னு சொன்னேன். உங்ககிட்டயும் ஒரு விஷயம் சொல்கிறேன், ஜாக்கிரதையாக இருந்துக்கோ. அவங்களுக்கு பசி அடிக்கிற நேரத்தில் பக்கத்தில் எதில் போயிடாத. சாப்பாடு நினச்சி உன்னையே சாப்பிட்ற போகிறாங்க.
முத்து மாமா, அவங்கள ஒரு டைனோசர் லெவலுக்கு இவ்வளோ பில்டப் கொடுத்து பேசுகிறீங்க.
உனக்கு அவங்கள பற்றி தெரியாது இல்லை, அதனால தான் சொல்கிறேன். 2 நாளாக அவங்க எங்கள் வீட்டில் சாப்பிட்டதை நான் பார்த்துருக்கேன்ல. ஆள் தான் பார்க்க ஒல்லியாக இருக்காங்க, ஆனால் 4 ஒரு சாப்பாடு சாப்பிட்றாங்க. அது வேற இல்லாமல் உன்னை பற்றி நான் அவங்கக்கிட்ட ரொம்ப நல்லபடியாக சொல்லி வச்சுருக்கேன். தயவு செஞ்சு உன் வாயை காமிச்சு அவங்கக்கிட்ட சண்டை மட்டும் போட்டுக்காதடி.
சரி சரி, என்ன சொல்லுவீங்க?
அதாவது நீ விதவிதமாக சமைப்ப, உங்ககிட்ட சொன்னால் நிறைய சமையல் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லி வச்சுருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் நல்லா சமைச்சு கூட்டுறி.
அதை பற்றி நீ கவலைப்படாத மாமா. அவங்களுக்கு என்ன டிஷ் எல்லாம் வேணும்னு மட்டும் என்கிட்ட சொல்லு. டப்பு டப்புன்னு சமைச்சி அவங்கள அசத்தி போட்டுறேன். சரி, அவங்க இப்படி அசந்து தூங்கிட்டு இருக்காங்களே, எப்போ எழுந்துப்பாங்க? அவங்க எழுந்த அப்புறம் தானே நம்ம என்னெல்லாம் சமைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்க முடியும்.
உனக்கு என்ன இப்போ அவங்கள எழுப்பணுமா? இங்கே பற்றியா கருவாடு, இது எடுத்துகிட்டு போய் அவங்க மூக்காண்ட வெயி, அவங்களே தானாக எழுந்து வந்துடுவாங்க.
யோ, இது நான் என் புது டெக்னிக்காக இருக்குது.
எல்லாம் அப்படி தான் போ. வாழை கருவாடை வறுத்து வச்சுட்டாலும் நல்லா கருவாடு வாசனை வருது. இன்னைக்கு ஒரு புடி.
டேய் எப்படிரா?
நான் தான் சொன்னேன்ல. சரி சரி, சித்தி வரத்துக்குள்ளே இந்த கருவாட்டை மறைச்சி வச்சுட்டு இந்த சைடு வந்து தெரியாத மாதிரி நின்று.
ரொம்ப வித்தியாசமான சித்தியாக இருப்பாங்க போல இருக்கு.
அவங்க வித்தியாசம் இல்லடி, விசித்திரம். அங்கே பற்றியா கருவாட்டு வாசனை வந்தோன்னே எப்படி குத்தாட்டம் போட்டு ஆடினுங்கிறாங்கன்னு.
உன் சித்தியோட பேர் என்னடா?
அண்ணகிளி.
ஆட்டுக்காரின்னு மாற்றி வச்சிரு.